Kumbabishegam போன்ற நிகழ்வுகளின் போது garudan வானில் வட்டமிடுவதை பார்த்திருக்கிறோம். இது தற்செயலாக நடக்கின்ற நிகழ்வா அல்லது தெய்வீக சக்தியா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சர்வ நிச்சயமாக இது தெய்வீக சக்தியின் அடிப்படையில் நிகழக்கூடிய நிகழ்வுதான். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுல பார்த்தோம்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது உண்டு. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லிட்டு இருப்பார். ஒரு சில பேர் என்ன சொல்லுவான்னா, கும்பாபிஷேகத்துல கூட்டம்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த மாதிரி எங்க கூட்டமெல்லாம் அதிகமா இருக்குமோ அந்த இடத்துல garudan வட்டமிடுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சில பேர் சொல்லக்கூடும். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட்டம் இருக்கின்ற எல்லா இடங்களிலுமே garudan பறப்பதில்லை. இதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இப்ப நிறைய இடத்துல பார்த்தோம்னா, ஏன் ஒரு அரசியல் பொதுக்கூட்டம் நடக்குதுன்னே வச்சுப்போமே, அந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடக்கும் பொழுது எவ்வளவோ கூட்டம் இருக்கிறார்களே, அந்த இடத்திலே garudan பறக்கிறதா என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த kumbabishegam போன்ற நிகழ்வுகளிலே garudan பறப்பது என்பது நிச்சயமாக தெய்வீக சக்தியின் அடிப்படையில்தான். ஆனால் அதே நேரத்திலே அந்த kumbabishegam பண்றோம் இல்லையா, அதற்கென்று ஒரு அடிப்படையான வேத சாஸ்திரங்கள் என்பது உண்டு. ஆகம சாஸ்திரங்கள்னு சொல்லுவா. அந்த ஆகம ரீதியாகவோ அல்லது தாந்திரிக ரீதியாகவோ அல்லது வைதிக ரீதியாகவோ அங்கே அந்த kumbabishegam என்பது நடக்கும். இந்த சாஸ்திரங்கள் எங்கேயுமே, அதாவது இந்த கும்பாபிஷேகத்தின் பொழுது அந்த நீரை, புனித நீரை ஊற்றும் பொழுது garudan வானிலே வட்டமிட வேண்டும் என்கின்ற விதிமுறை எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. அவ்வாறு வேதத்திலே குறிப்பிடப்படாவிட்டாலும் கூட அந்த இடத்திலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு garudan பறக்கிறது அப்படின்னு சொன்னா அங்கே தெய்வீக சாநித்தியம் என்பது நிறைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இந்த kumbabishegam கூட விடுங்களேன், அடுத்ததான் நம்ம இன்னொரு இடத்துல கூட இந்த garudan வட்டமிடுறது அப்படின்னு சொன்னாலே நமக்கு அந்த sabari malaiங்கிறது ஞாபகம் வந்துடுறது இல்லையா? இந்த sabari malaiயில பார்த்தோம்னா அந்த magara jodhi thirunaal அன்று அந்த thiruvaavaranam பெட்டியை சுமந்து கொண்டு வருவார்கள். அந்த thiruvaavaranam பெட்டியை சுமந்து கொண்டு வருகின்ற பாதை முழுக்கவே நம்ம பார்த்தோம்னா அந்த garudan வட்டமிட்டு கொண்டே வந்து கொண்டிருப்பார். அதே மாதிரி அந்த thiruvaavaranam சாற்றுகின்ற அந்த நேரத்திலும் கூட பார்த்தோம்னா அங்கே அந்த சன்னிதானத்தை சுற்றி garudazhvaarனுடைய தரிசனத்தை நாம் பார்க்க முடியும். அந்த garudan வட்டமிட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்னு யோசிச்சு பார்த்தோமா? அதாவது இந்த sabari malaiயில பார்த்தோம்னா நம்ம இந்த சீசன் டைம்ல கூட 48 நாளைக்கு முன்னாடியே அந்த சீசன்கிறத ஆரம்பிச்சிடுறது. தினசரியே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்றெல்லாம் அங்கே வந்து அந்த பறவைங்கிறது பறக்கல, கரெக்டா அந்த magara jodhi thirunaal வந்து பறக்கிறது என்று சொன்னால் அங்கே அந்த தெய்வீக சாநித்தியம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது தானே அர்த்தம். அந்த தெய்வீக சக்தி, அந்த சக்தியானது அந்த இடத்திலே அங்கே ஈர்ப்பினை செலுத்துகிறது. எல்லா நாட்களிலுமே அந்த இடத்திலே தெய்வீக சாநித்தியம் இருந்தால் கூட அந்த விசேஷ பூஜையை தரிசிப்பதற்காகவே garudazhvaar அந்த இடத்திலே வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம் அல்லவா? அந்த இடமானது முழுக்க முழுக்க தெய்வீக சாநித்தியம் நிறைந்த இடம். ஆனால் அந்த கும்பாபிஷேக விழாவினை தரிசிப்பதற்காக நேரடியாகவே கருடாழ்வாரே வந்து சேர்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளை கூட நாம் அந்த இடத்திலே எடுத்துக்கொள்ள முடியும். ஆக இந்த கும்பாபிஷேக விழா மட்டுமல்ல, இது போன்ற thiruvaavaranam பெட்டி வரும் பொழுதும் சரி, இது போன்ற இந்த தெய்வீக நிகழ்வுகளிலே அங்கே கருடன் என்கின்ற பறவையானது வட்டமிடுகிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே நிச்சயமாக இது தெய்வீக சக்தியின் அடிப்படையில்தான். இந்த இடத்திலே அடியேனுக்கு நேர்ந்த ஒரு சிறு அனுபவத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். villupuram மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சிறு கிராமம். அந்த கிராமத்திலே அந்த கிராமவாசிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு pillaiyar ஆலயத்தை kumbabishegam அப்படிங்கிறத செய்கிறா. அந்த நேரத்திலே அவர்கள் அடியனிடத்திலே வந்து கேட்ட கேள்வி, எங்க ஊர்ல நாங்க கருடாழ்வாரை பார்த்தே கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, அந்த குளம்லாம் வத்தி போய் சுத்தி வந்து நாங்க கருடனையே தரிசனம் பண்ணவே முடியல, இதற்கு முன்னதாக நாங்கள் வியாழந்தோறும் கருடனை தரிசனம் செய்து கொண்டிருந்தோம், இந்த கும்பாபிஷேகத்தன்று அந்த garudazhvaar வர வேண்டும், வருமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது, garudazhvaar வர வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் கையில் தான் இருக்கிறது என்று அடியேன் அவர்களுக்கு சொல்லி, அவர்களுக்கான விளக்கத்தினை சொல்லி, நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒருமித்த மனதோடு பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அங்கே garudazhvaar என்பவர் வருவார் என்பதையும் அவர்களுக்கு உறுதியாக சொல்லி, garudazhvaar வர வேண்டும் என்பதற்காகவே தனியாக ஒரு yaga saalai யை நிர்மாணித்து அங்கே அந்த கருடாழ்வார்க்குரிய காயத்ரி மந்திரமாகிய பக்ஷிராஜாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி தனியாக ஆகுதிகளை தினசரி செய்து கொண்டே இருந்தோம். சரியாக மிகச் சரியாக அந்த கும்பாபிஷேக கடத்தினை எடுத்து தலையிலே வைத்து கொண்டு புறப்பாடு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, அந்த யாகசாலையிலிருந்து அந்த கும்பமானது புறப்பாடு நடக்கின்ற நேரத்திலே எங்கிருந்தோ கருடன் என்பது வந்து வட்டமிட்டு கொண்டே இருந்தது என்று சொன்னால் அந்த சம்பவத்தை நினைக்கும் பொழுதே மெய்சிலிருக்கிறது.
இங்க வந்து நாங்க சொன்ன வேத மந்திரத்தின் அடிப்படையில் தான் வந்தது என்று சொல்வதை விட அந்த மக்களினுடைய நம்பிக்கை, இன்றைய தினத்திலே நாங்கள் கருடனை சேவிக்க வேண்டும், நிச்சயமாக அவருடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த மக்களினுடைய நம்பிக்கையானது அந்த இடத்திலே மெய்ப்பிக்கப்பட்டது. இது போக அன்றைய தினமே மழை என்பது நன்றாக பெய்து அந்த ஊரிலே இருந்த அந்த குளம் என்பது நிரம்பியது என்பது அது தனி கதை. ஆக இது போன்ற அனுபவங்களை அடியேனே நேரடியாக சந்தித்திருக்கிறேன் என்பதற்காக சொல்கிறேன். கும்பாபிஷேக நிகழ்வின் பொழுது கருடன் பறப்பது என்பது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக தெய்வீக சக்தியின் அடிப்படையில் தான். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுக்கும் இது போன்ற சந்தேகங்கள் என்பது மனதிலே தோன்றலாம். இது போன்ற சந்தேகங்கள் அனைத்தையும் கீழே காணுகின்ற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கான தெளிவான பதில் நம்முடைய இந்த arthamulla aanmigam பகுதியிலே விவாதிக்கப்படும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.